இயேசு இப்படி சொல்கிறார். யோவான் சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் படிங்க. நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால், பாருங்க ரெகுலர் அப்படி சிம்பிளா சொல்லிட்டார், என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். எங்க நியாயப்பிரமாணத்தை விட கடினம். ஆனா நியாயப்பிரமாணத்துல சில நேரம் தோற்று போகலாம். கிருபையின் பிரமாணத்தை நிறைவேற்றுவதில் ஆவியானவருக்கு நம்ம விட்டு கொடுப்போம்னா நாம் தோற்று போகவே மாட்டோம். ஆயிரத்தி முப்பத்தெட்டு இருக்குன்னு சொல்றாங்க, அத்தனையும் நிறைவேற்ற முடியும். ஏன்னா அதை நிறைவேற்றுவதற்கு தேவையான பலன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை எழுதி கொடுத்தவர் இப்ப நமக்குள்ளே வாழ்கிறதுனால, நம்ம ஆவியும் அவர் ஆவியும் ஒன்னா இணைஞ்சதுனால சோம்பேறித்தனம் தான் பிரச்சனை. சோம்பல் இல்லாம ஆவியானவர் கிரியை செய்ய இடம் கொடுத்தா அவர் கற்பனைகளை கை கொள்வது ரொம்ப எளிது. வாயில சொல்லிட்டு நடக்காதீங்க, என் கற்பனைகளை கை கொள்ளுங்க அப்படின்றார். திரும்ப படிங்க அந்த வசனத்தை. நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை. ரொம்ப சிம்பிள். கற்பனை என்ன பெரிய கற்பனை? புதிய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்ட கற்பனை, உன் முழு பலத்தோடு, உன் முழு ஆத்மாவோடு, உன் முழு மனதோடு தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறு. ஒன்னு அவர் ஆராதனை செய், ரெண்டு அவரிடத்தில் அன்பு கூறு. முதல்ல இதை செய்துட்டு தேவ சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதனிடத்தில் அன்பு கூறு. கர்த்தர் சொல்றாரு, என்கிட்ட அன்பா இருக்கிறீங்க அப்படின்னா ஏன் கற்பனைகளை கை கொள்ளுங்க. இங்கத்தான் பிரச்சனை வருது பாருங்க. அன்பு கூறுகிறேன் அப்படின்னு சொல்றதுல பிரச்சனை இல்லை, பாட்டு பாடுறதுலயும் பிரச்சனை இல்லை. சில காரியங்களை கர்த்தர் சொல்லும் போது அதை செயல்படுத்த வரும்போது தான் பிரச்சனை வருது. அன்பு கூறுகிறவர்களால மட்டும்தான் அவர் விரும்புகிறபடி சில காரியங்களை செயல்படுத்த முடியும். மற்றவங்க அந்த இடத்துல தோற்று போடுறாங்க. பாட்டு பாடுறதுல பிரச்சனை இல்லை, அன்பு கூறுறேன் அன்பு கூறுறேன்னு சொல்றதுல பிரச்சனை இல்லை. இருதயபூர்வமா அதை செய்ய வரும்போது தோற்று போகிறாங்க. ஆனா நீங்க தோற்று போவதில்லை. உங்களை அன்பு கூற வைக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஆமென். அவர் நம்மோடு வாழ்வதனால நம்ம தோற்று போவதே இல்லை. வேணா பாருங்க, இந்த வருஷம் ஆவிக்குரிய டிசிப்ளின், அந்த ஆவிக்குரிய அலைன்மெண்ட் ரொம்ப அழகா இருக்கிறத பார்ப்பீங்க. ரொம்ப சூப்பரா போக போகுது. ஆமென்.